காய்ஸ், இங்கே பாருங்கள், சப்பாத்தி சுட்டா எப்படி பார்த்தீங்களா? எப்படி தெரியுதா? ரொம்ப இதாகி போச்சு சப்பாத்தி, வரிக்கி மறிக்கே போச்சு பாருங்க. சரியா வரிக்கி மாதிரி வந்துருச்சு ரொம்ப. பாருங்க, ஆ ஆ எப்படி முறுக்கு மாதிரிக்கே உடையுதா? இது சப்பாத்தி. இது ஒன்று நல்லா சாஃப்டாக இருக்குது, இதுவும் சாஃப்டாக இருக்குது, இதுவும் கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்குது. பார்த்துங்களா, தான் பேச்சுலர் வாழ்க்கை. இது பாருங்க எப்படி சவுண்ட் இருக்குது பார்த்தியா? முறுக்கு மாதிரி எப்படி இருக்குங்களா பாருங்க. உங்களால் எப்படி சப்பாத்தியை எடுக்க முடியுமா, முறிக்க முடியுமா? முடிஞ்சால் ட்ரை பண்ணி சொல்லுங்கள் பார்ப்போம். அதுக்கு வந்து என்ன தெரியுமா சைடிஷு? முட்டை கிரேவி. அங்கே கொண்டாங்க. இங்கே பாருங்க முட்டை மசாலு. இங்கே பாருங்க முட்டை மசாலு, முட்டை மசாலு. இந்த முறுக்குக்கு இந்த முட்டை மசாலு. நான் பாரதி வரலி விதை உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.